நாட்டின் அழகான பெண் என போற்றப்பட்ட பெடோங்டார்ன் ஷினவாத் பிரதமர் பதவி விலக பெரும்பாலான தாய்லாந்து மக்கள் விருப்பம். தாய்லாந்தில் நீடிக்கும் அரசியல் குழப்பத்திற்கு தீர்வு காண பிரதமர் பதவியில் இருந்து பெடோங்டார்ன் ஷினவாத் விலக வேண்டும் என்றும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும் என்றும் பெரும்பாலான தாய்லாந்து மக்கள் வலியுறுத்துகின்றனர். நாட்டின் அரசமைப்பு நீதிமன்றம் பெடோங்டார்ன் ஷினவத்தை பிரதமர் பொறுப்பில் இருந்து தற்காலிகமாக நீக்கியதைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு திரட்டப்பட்டது. புதியவர்களுக்கு வழிவிடும் வகையில் பெடோங்டார்ன் பதவி விலக வேண்டும் என 42.4 விழுக்காட்டினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் புதிதாக தேர்தல் நடத்தும் வகையில் தற்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும் என 39.9 விழுக்காட்டினர் கூறியுள்ளனர். தாய்லாந்தின் தேசிய வளர்ச்சி நிர்வாக கழகம் நீடா ஜூலை 4ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி முதல் நடத்தப்பட்ட கருத்தாய்வில் பங்கேற்ற அவர்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினர். இந்த கருத்து கணிப்பில் 18 வயதிற்கு மேற்பட்ட 1310 பேர் அந்த ஆய்வில் கலந்து கொண்டனர். அவர்களில் ஏறத்தாழ 15 விழுக்காட்டினர் மட்டுமே பெடோங்டார்ன் பிரதமர் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ளதாக கழகம் ஒன்று கூறியது. கம்போடிய தலைவர் ஹீன்சனிடம் பெடோங்டார்ன் பேசிய தொலைபேசி உரையாடல் கசிந்ததை தொடர்ந்து ஜூன் மாதம் பெடோங்டார்னுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் பேங்காக்கில் பேரணி நடத்தி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.